ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எப்படி சத்து மாவு செய்யலான்னு பார்ப்போம். கருப்பு கவுனி அரிசி, திணை, கேழ்வரகு, கம்பு, சோளம், வெள்ளை சோளம் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், சிவப்பு சோளம் சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ராகி, மக்காச்சோளம், ஜவ்வரிசி, நிலக்கடலை, பொரிகடலை, ஓமம், சுக்கு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் இது எல்லாமேவும் ஈக்குவல் ப்ரப்போர்ஷனாக எடுத்துக்கிட்டு போடணும். நான் இப்போ எல்லாமே 100 100 கிராம் போட்டிருக்கேன். என் பையனுக்கு சின்ன வயசுலேருந்தே இதுதான் ஈவினிங் சாப்பாடாக சாப்பிட்றான். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதோட ரெசிபி வேணுன்னா பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கும் தேவைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நான் வீட்டிலே ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். எந்த வித ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸும் கெமிக்கலும் கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியானது. கருப்பு உளுந்து, பச்சை பயிறு இது எல்லாமே, கொண்டக்கடலை இது எல்லாமே சேர்த்துக்குறோம். எல்லோரும் கம்மியான அளவு பாதாம், பிஸ்தா, முந்திரி போடுவாங்க ட்ரை ஃப்ரூட்ஸு. நான் ஈக்குவலாக 100 கிராம் எடுத்தால் 100 கிராம் போடுவேன், 50 கிராம் எடுத்தால் 50 கிராம் தான் போடுவேன் எப்பயுமேவும். உங்கள் குழந்தைங்களுக்கும் வீட்டில் இப்படி ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம், சப்பாத்தி மாதிரி போட்டு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்களும் பண்ணி கொடுங்க பார்த்து. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இதில் வந்து நிலக்கடலை சேர்க்காம விட்டுட்டேன், அந்த ஷார்ட் எடுக்காமல் விட்டுட்டேன். அதை நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து நல்லா ஆற வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் படாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறணும். நாங்கள் எப்பயுமே ஈவினிங் எங்கள் பிள்ளைங்களுக்கு இது மட்டும்தான் கொடுப்போம். கஞ்சியாக ரெடி பண்ணி நாங்கள் குடிச்சுக்கிருவோம். கஞ்சினா நல்லா உப்பு போட்டு கிண்டிட்டு கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணி வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கிட்டு ஈவினிங் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்காக நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட வெயிட் லாஸ்க்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ.